முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. எப்பாடி அப்பா முத்துக்குமரனை வச்சு செதுக்குறாங்க போங்க. முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட்டுங்க பேர்ல நைட்டு ஃபுல்லா Cycle ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அதாவது வீட்டுக்குள்ள இருக்க மேனேஜர் சொல்ற வரத்துக்கு நீ நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில இருந்து எப்போ வருதோ அப்பதான் அவர் Cycle ஓட்டுறதை நிப்பாட்டணும். அது வரத்துக்கு முத்துக்குமரன் சைக்கிளை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவருக்கான பனிஷ்மெண்ட். மாட்டிக்கிட்டான், ஒரே ஒரு இதுல மாட்டிக்கிட்டான். மாட்டினோடனே அவனை வச்சு செய்யி செய்யின்னு செஞ்சு செதுக்கிட்டாங்க போங்க. போ ஆக்சுவலா நீங்க மூணாவது ப்ரோமோ கவனிச்சிருப்பீங்க. அந்த மூணாவது ப்ரோமோல என்ன சீன் இருந்திருக்கும், முத்துக்குமரன் வந்து கையை வச்சு அழுத்துற சைக்கிளை காலை வச்சு அழுத்திருப்பாரு, ஒரு கையில அழுத்திருப்பாரு, இன்னொரு கையில அழுத்திருப்பாரு, அப்புறம் கையே இல்லாம வெறுமனைக்கு சுத்தி விட்டுட்டு வெறும் வீல சுத்த விட்டுருப்பாரு. ஓகே, அந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் அன்சிதா வந்து தட்டி கேட்டிருப்பாங்க. நம்ம அருண் அவர்கள் வந்து இது தப்பு, கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஓகேவா, இருந்தாலுமே இவர் என்ன பண்ணுவார், வீல் தானங்க சுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கையில ஃபன்னா சுத்திட்டு இருந்திருப்பாரு கடைசியில. சரி ஓகே, நான் அன்சிதா சொல்லிட்டு போன அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஆக்சுவல் லைவ்ல இப்பதான் போயிட்டு இருக்குது. அன்சிதா சொல்லிட்டு போவாங்க, ஓகேவா, இப்படி பண்ணாதீங்க, கையை எடுத்துட்டு சுத்தாதீங்க, காலை வச்சு சுத்தாதீங்கன்னு சொல்லும் போது சரி நீங்க சொல்லிட்டீங்கல்ல உங்களுக்கு நான் அடி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கையில சுத்துவார். அப்பவுமே ரெண்டு கையில சுத்தாம ஒரு கையில சுத்திக்கிட்டே இருப்பார். அப்ப அங்க மீட்டிங் போறாங்க பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து இருக்கும் போது அங்க இருந்து ஒரு வார்னிங்கா வந்துகிட்டே இருக்கும். இல்ல ஒரு ரெண்டு கையில அழுத்துங்க, ஒரு கையில அழுத்தாதீங்க, ஒரு கையில அழுத்தாதீங்க. அப்போ இங்க இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஏங்க வீல் சுத்தணும் அவ்வளவுதானே, வீல் சுத்துதுங்க கவலைப்படாதீங்க, வீல் சுத்திட்டு இருக்கு பாருங்க, நான் வீல் சுத்தி விடுறேன், நீங்க அதுக்கெல்லாம் இது பண்ணாங்க சரியா, வீல் ஆட்டோமேட்டிக்கா சுத்திக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாப்ல. இது தப்பா ரைட்டான்னு கேட்டா என்ன பொறுத்தது நான் ரெண்டு சைடுமே நிப்பேன். ஏன்னா இந்த வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணிருக்காங்களா இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணிருக்காங்க. பட் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி ரொம்ப நேரம் பண்ணிட்டார், ரொம்ப நேரம் பண்ணிட்டாரு, அதுதான் தப்பு. பட் மத்த எல்லாருமே பண்ணதான் செஞ்சிருக்காங்க. ரயான் வந்து சுத்தி விட்டு வேடிக்கை பார்த்திருக்காங்க. நான் காலைல வீடியோல சொல்லியிருந்தேன், அந்த ப்ரொமோ வந்து சொல்லியிருந்தேன், அதை வீட்டுக்குள்ள கூட ஒருத்தவங்க எடுத்து போட்டு உடச்சிட்டாங்க. ரயான் பண்ணிருக்காங்க, அன்சிதா பண்ணிருக்காங்க, எல்லாருமே சுத்தி விட்டுட்டு அப்படி வீல சுத்த விட்டு வேடிக்கை பார்த்திருக்காங்க. பட் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா காலெல்லாம் வச்சு சுத்திட்டாரு. அது தப்பு தான், ஓகேவா. ஏன்னா ரூல் பிரகாரம் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கை வந்து மதிக்காத மாதிரி ஆயிட்டு அந்த இடத்துல. சோ காலை வச்சு அழுத்தியாச்சு. இதுல நல்ல சிரிப்பு ஒண்ணு கேட்டீங்களா, Tharsika வன்மோண்டா சாமி அப்பா வன்மம் குடோனு. அதாவது முத்துக்குமரன் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா மட்டும் தர்சிகாக்கும் பவித்ராக்கும் மூக்கு வேத்தணும் உடனே உடனே அங்க வந்து ஏதாவது பஞ்சாயத்து பண்ணலனா அவங்களுக்கு அன்னைக்கு தூக்கமே வராது. இது ஆக்சுவலா அன்சீன் ப்ரோமோ வேற வந்திருக்கு. அந்த ப்ரோமோல அவனுக்கான பனிஷ்மெண்ட் ஃபுல்லாவே இருக்குது. அப்ப ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் எதுவுமே சொல்ல, அப்ப ஆல்ரெடி ரெஸ்ட் ரூம் போக வேண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. வரும்போது பார்த்தா அங்க தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பிக் பாஸ் நுப்பாட்டி வச்சிட்டாரு போலன்னு சொல்லிட்டு இவங்க மீட்டிங் போட ஆரம்பிச்சாங்க. முத்துக்குமரன் உட்காந்து பேசிட்டு இருக்காப்ல. அப்பதான் ஜாக்லின்டா பிக் பாஸ் ரூல்ஸை வாசிக்க சொல்றாரு. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை இல்ல, நாலு நாலு அஞ்சு தடவை வாசிச்சுட்டே இருக்க வைக்கிறாரு. கடைசியில பார்த்தா அங்க ரெஸ்ட் ரூம்க்கான தண்ணி எல்லாம் கட் பண்ணது இவர் சைக்கிளை சரியா ஓட்டல. அதுதான் உண்மை, சைக்கிளை சரியா ஓட்டல, அதனால அங்க எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்சா இங்க எல்லாருக்கும் ஷாக் ஆயிட்டு, எல்லாருக்குமே ஷாக், என்ன பண்ணேன்னு தெரியாம பூரா பயிலும் ஷாக் ஆகி போய் உட்கார்ந்துருக்கான். இதுல ஆக்சுவலா உடனே எடுத்த எடுப்புல முத்துக்குமரன் எந்திரிச்சு எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டான். ஓகேவா, எடுத்த எடுப்புல முத்துக்குமரன் எந்திரிச்சு என் மேலதான் தப்பு, எனக்கு நீங்க என்ன பனிஷ்மெண்ட் வேணா கொடுங்க நான் வாங்கிக்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் மேலதான் தப்பு, நான் தெரியாம ஒரு ஃபன்னா பண்ணிட்டேன், இது இவ்வளவு தூரம் போகணும்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் எல்லார்கிட்டையுமே ஒரு பனிஷ்மெண்ட்டை கேட்டுட்டு இருக்கான். பட் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் அதை ஏத்துக்க முடியல. அவனை எப்படியா வச்சு செய்யணும், அவன் மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெறி கொண்டு நிக்கிறாங்க.
அதுக்கான முக்கிய காரணமும் அந்த மீட்டிங்ல ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்ந்தானா, உட்கார்ந்தப்ப அங்க எல்லாரும் நார்மலா பேசிட்டு இருப்பாங்க, ஓகேவா? அந்த ரூல் பிரேக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்காதுல. அப்ப நார்மலா எந்திரிச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துலயுமே அருண் அவர்கள் ஒரு வன்மத்தை கக்குவாப்ல. மேனேஜரா எந்திரிச்சு பேசுறாங்க பேர்ல, நான் ஒரு மேனேஜரா இப்ப வந்திருக்கிறேன், இங்க இருந்து இங்க இருந்த நிறைய கலைகளை புடுங்கிருக்கேன், இப்பதான் வீடு வந்து நல்லா இருக்கு, எங்களோட மேனேஜர் சைடு சூப்பரா இருக்கு, கலைகளை புடுங்கினாதான் வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி இந்த களை புடுங்குற மாதிரி ஒரு மாதிரி முத்துக்குமரனை குத்துற மாதிரி பேசியிருப்பாரு. சோ அப்ப எல்லாருமே ஒரு மாதிரி பேசி முடிச்ச பிறகு முத்துக்குமரன் எந்திரிச்சு ஜாலியா ஒன்று பேசியிருப்பாரு. என்ன தெரியுமா, நானும் இப்ப இங்க வந்திருக்கேன், எங்க சைட்ல இருந்து மேனேஜர் போஸ்டிங் போயிருக்கா, புடுங்கி, அதாவது சாரி இப்படிதான் சொல்லுவாப்ல, புடுங்கி சாரி கலை புடுங்கி அருண் அவர்கள்னு சொல்லி ஒரு மாதிரி கலாய்ச்சி விட்டான் முத்துக்குமரன். அந்த கலாய்ச்சியை தான் வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேரை ட்ரிகர் பண்ணிட்டு, முக்கியமா Tharsika வை. ஏன்னா மாமாவோட ஃப்ரெண்டு இல்லைங்க, சும்மா இருக்க முடியுமா? மாமாவோட ஃப்ரெண்டை கிண்டல் பண்ண நாங்க சும்மா இருப்போமா? Tharsika தான் ஃபுல் வன்மத்தை கக்குறாங்க. சோ இந்த இடத்துல பிக் பாஸ் வந்து கடைசியில ரூல் பிரேக்னு சொன்னா வீட்டுக்குள்ள இருக்க பூரா பையன் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனா இங்க நல்லா ஒண்ணு கவனிச்சுனா இந்த பக்கம் ஒர்க்கர் சைட்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. அன்சிதா எந்திரிச்சு நான் அதை பார்த்தேன், நான் தான் சரியா வான் பண்ணல, எனக்கும் பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அன்சிதா சப்போர்ட்டுக்கு வராங்க. மத்த சுத்தி இருக்க எல்லாருமே நாங்களும் தப்பு தான், நாங்களும் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணிருக்கோம், சோ எங்களுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு எல்லாருமே எந்திரிச்சு எங்க மேலேயும் தப்பு எங்க மேலேயும் தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. சொல்ல ஆரம்பிச்சது ஆப்போசிட்ல இருக்க நிறைய நபருக்கு பிடிக்கல. முக்கியமா பவித்ரா Tharsika சுத்தமா பிடிக்கல. முத்துக்குமார் மாட்டிக்கிட்டாங்க, அவனை வச்சு செய்ய முட முடியாதுல்ல, முத்துக்குமார் மாட்டிக்கிட்டான், அவனை வச்சு செஞ்சே ஆகணும். சோ இங்க இருந்து எவ்வளவு பேர் எந்திரிச்சாலும் அவங்க அதுக்கு ஒத்து போற மாதிரியே தெரியல. எல்லாரும் சேர்ந்து வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க, ஓகேவா? இல்ல கடைசி கட்டமா முத்துக்குமரன் திருப்பியும் பிக் பாஸ் எந்திரிச்சு எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, நான் பண்ண ரெடி பிக் பாஸ், நான் தான் தப்புன்னு சொல்லி கேட்டாலும் பிக் பாஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு நியூஸுமே இல்லை. ஏன்னா அவர் கண்டென்ட் தேடிட்டு இருக்காரு, வீட்டுக்கு ஏதாவது பஞ்சாயத்து வெடிக்கணும். அந்த வகையில பவித்ரா டக்குன்னு எந்திரிச்சு ஒன்னு சொல்றாங்க, அவர் திருந்தின மாதிரி தெரியல, அவர் பாருங்க பனிஷ்மெண்ட் கேட்கறாரு தவிர சாரி யாருக்கிட்டே கேட்கல, அவர் சாரி கேட்டாதானே அவர் திருந்திட்டாருன்னு அர்த்தம்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. பட் பரவாயில்ல, அது அவங்களுக்கு இப்ப தேவை, நம்ம தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இப்ப தேவை. முத்துக்குமரன் மாட்டிட்டாப்ல, உங்களுக்கே தெரியுமா பவித்ரா யாரு, முத்துக்குமரன் எங்க மாட்டினாலும் ஒரு அடிக்கிற ஒரு நபர். முத்துக்குமரனா சுத்தமா பிடிக்காது பவித்ராக்கு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சோ அந்த வகையில் அவங்க சாரி கேட்கணும் அப்படிங்கும்போது முத்துக்குமரன் எந்திரிச்சு ஒருத்தர் விடாம எல்லார்ட்டையும் சாரி சாரி என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சாரி கேட்கறான். அன்சிதா எந்திரிச்சு சாரி கேட்கறாங்க. மொத்த ஒர்க்கர்ஸ் டீம் மொத்தமா எந்திரிச்சு நாங்களும் இந்த தப்புகளை பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் சாரி கேட்கறாங்க. சாரி கேட்டாலுமே அவங்களுக்கு முடியல, ஏத்துக்கவே முடியல. சாரி கேட்ட பிறகு பவித்ரா அந்த ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறாங்க. சாரி இப்படி கேட்டா ஓகே வாங்க, என்னங்க நீங்க இப்படி சொல்ற ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஓகேவா? அவங்க ஸ்டாண்ட் இது பண்ற மாதிரியே தெரியல. மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சாலுமே அங்க பிக் பாஸ் எந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கல. சரி ஓகே பனிஷ்மெண்ட் தான் இன்னும் கொடுக்கலையே, சோ வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இவங்க பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டேங்காங்க. கடைசி கட்டமா என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே பிக் பாஸ் சொன்னா பாத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஜாக்லின் எந்திரிச்சு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. நான் சமைக்கணும், எனக்கு கேஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்குது, சரி Muthu நீ வந்து சைக்கிளை ஓட்டு, உனக்கு அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க அதை பாத்துக்கலாம், இப்போ நீ ஃபர்ஸ்ட் சைக்கிளை ஓட்டுன்னு சொல்லி ஜாக்லின் எழுப்பும் போது அந்த இடத்துல தான் Tharsika ஒரு கருத்து எடுத்து வைக்கிறாங்க. அவன் சைக்கிள் ஓட்டினா அந்த இதுல சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நான் Tharsika கிட்ட ஒண்ணு கேட்கணும், நீங்க பெருசா இந்த உப்பு போட்டு சாப்பிடுற மாதிரி பேசாதீங்க Tharsika, எங்களுக்கு சிரிப்பா வருது. ஏன்னா நீங்களும் அந்த வீட்டுல கண்டமேனிக்கு திருட்டுத்தனங்கள் பண்ணிருக்கீங்க, தப்புகளை பண்ணிருக்கீங்க. எவ்வளவுங்க திருட்டு பிரியாணி பண்ணிருக்கீங்க, எவ்வளவு திருட்டு பிரியாணி பண்ணிருக்கீங்க. கடைசியா கூட சேதனை எழுப்பி போட்டு கேள்வி கேட்டாருங்க, ரவா லட்டு அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த இது வரலையாங்க, உப்பு உப்பு போட்டு எதுவும் மேட்டர் இல்லையாங்க உங்களுக்கு. உங்களுக்கு முத்துக்குமரன் மாட்டிட்டான் ஒரு பிரச்சனை, அவனை வச்சு செஞ்சிடறோம். முத்துக்குமரன் அழுத்துனா அதுல சமைச்சா நான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எவ்வளவு சீப்பான ஒரு வேலைங்க. அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனா அவனை பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க கூடாது, அவனை அப்படியே வச்சு செய்யணும். அங்க வரல அவன் சைக்கிளும் அழுத்தக்கூடாது, அவன் சைக்கிள்ல ஏறவும் கூடாது, அவன் யார்ட்டையும் பேசவும் கூடாது, அவனை தூக்கி ஏதாவது ஒரு மூலையில போடுங்க, அவன் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு மாதிரி அவனை வச்சு செய்யறாங்க. இந்த இடத்துல நான் Tharsika ஒண்ணு கேட்கிறேன், நீங்க முத எங்கேயா மேனேஜர் மாதிரி நடந்துக்கிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்காங்க Tharsika. எங்களை பா- அதாவது உங்களை பத்தி சொல்றேன், நான் வண்ட வண்டையா சொல்லலாம், தயவுசெய்து போட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு சிரிப்பா வருது. மொத்தத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அன்சிதா அன்சிதா அந்த இடத்துல வெறுப்பாயிட்டாங்க, என்ன பேசிட்டு இருக்கான் அவன், அவன் மிதிச்சா சாப்பிட மாட்டேன்னா என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு அன்சிதா பயங்கரமா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இருந்தாலுமே இங்க இருக்க முக்காவாசி பேர் ஏத்துக்க மாட்டேங்காங்க. Tharsika எல்லாம் சுத்தம் ஏத்துக்கவே இல்லை, நான் சாப்பிட முடியாதுங்க அப்படின்னு மாதிரி ஒரு இதை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஜாக்லின் பார்த்தாங்க, நீ என்ன வேணா பண்ணிட்டு போகலாம், நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அன்சிதா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ஒர்க்கர்ஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, எல்லாருமே மாத்தி மாத்தி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இருந்தாலும் Tharsika வந்து அவங்களுக்கான ஸ்டாண்டை மாத்திக்காம நான் இப்படித்தான் பண்ணுவேன், அவன் அப்படித்தான் பண்ணி ஆகணும், அவனை தூக்கி வெளியே தூக்கி போடுங்க அப்படின்னு மாதிரி அவன் மேல ஒரு வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து சைக்கிள் ஏத்தியாச்சு, இருந்தாலும் ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அதனாலதான் கடைசியில ஜாக்லின் எல்லாரையும் கூட்டு உள்ள விட்டு உள்ள மீட்டிங் மாதிரி போட்டு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பேசும்போது கூட Tharsika ஒன்னு சொல்றாங்க, அவன் திருந்துற மாதிரி தெரியல, நீங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்க எல்லாம் அதை திருட்டிட்டு அவன் திருந்திருவானா, அவன் திருந்துற மாதிரி தெரியல, அவன் அப்படித்தான் இருப்பான், அவன் அவன் சைக்கிள் ஏறது எனக்கு பிடிக்கவே இல்லை, அவன் சைக்கிள்ல ஏறக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டென்ட் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இங்கே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டு, இவர் தான் நாளைக்கு டைரக்ட் நாமினேஷன் வாங்க போறாரு, முத்துக்குமரன் டைரக்ட் நாமினேஷன்ல மாட்ட போறான் அப்படிங்கிறது இங்கே நம்ம தெரிஞ்சுட்டு சோ முடிச்சு விட்டாங்க. கடைசியில் அப்படி இப்படின்னு பேசிட்டு ஜாக்லின் ஒரே வார்த்தை தான், நீ சும்மா உன்னோட அடம் பிடிச்சதுக்கெல்லாம் இங்க இது பண்ண முடியாது, அவனை பனிஷ்மெண்டே கொடுக்காம அவனை பேச விடாமலாம் இது வைக்க முடிய முடியாது, அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ஒரு பனிஷ்மெண்ட் இப்ப கொடுக்குறோம், அந்த பனிஷ்மெண்ட் ஏத்துக்கணும்னு சொல்லி கடைசி அவனுக்கு கொடுத்திருக்க பனிஷ்மெண்ட் என்னன்னா நைட்டு ஃபுல்லா சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருக்கணும், அவங்க சொல்ற வரைக்கும் அந்த சைக்கிள் ஓட்டுறதை நிப்பாட்ட கூடாது, ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அது எப்ப நிப்பாட்டுவாங்கன்னு தெரியல. அன்சீன் ப்ரோமோல பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நைட் வரத்துக்கு போகுது, நைட்டு ஃபுல்லா போயிட்டு இருக்கு, லேட் நைட்டு. அது எப்ப நிக்க போகுது எப்ப நிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் அந்த மனுஷன் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டான், விழுந்து விழுந்து சாரி கேட்டான். இருந்தாலும் அவங்களுக்கான வன்மை வெளியே வந்துட்டு Tharsika தயவு செய்து இந்த மாதிரி எதுவும் இது பண்ணாங்க. அப்புறம் அடுத்த கண்டென்ட்டை நீங்க மாட்டும் போது நாங்க நிறைய டீட்டெயிலிங் எடுத்து பேச வேண்டியிருக்கோம். ரவா லட்டு ஞாபகம் இருக்கும், அந்த உப்பு எல்லாம் மேட்ரு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு சாப்பிடுங்க, சரியா இருக்கும்.